Hi friends, மலேசியாவில் நடக்க போகிற நம்ம ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு மியூசிக் டைரக்டர் அனிருத் வந்துட்டார். ஸோ அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் வந்திருக்கு. அனிருத் மட்டும் இல்லாமல் சிங்கர் ஹரிஷ் ராகவேந்திரா ஆல்சோ வந்திருக்காரு. அவரை ஜனநாயகன் போஸ்டர் போட்ட காரில் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அண்டு அங்கே நடக்க போகிற அந்த ஈவெண்ட்டில் சிங்கர் கிரிஷ், சித்ரா, சைந்தவி, ஆண்ட்ரியா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் வராங்க. ஃபேன்ஸ் ஆல்சோ செம்ம எக்ஸைட்மெண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே நடக்க போகிற அந்த தரமான சம்பவத்துக்கு. அண்டு நேற்று அங்கே நிறைய விஷயத்துக்கு தடை போட்டிருந்தாங்க. அரசியல் பேசக்கூடாது, அரசியல் ரீதியாக எந்த சம்பந்தமான பொருளும் அங்கே எடுத்துகிட்டு வரக்கூடாது, சிவப்பு மஞ்சள் கலரில் டிஷர்ட்டு அண்டு ஹெட்பேண்ட் இந்த மாதிரி எதுவும் அங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம ஃபேன்ஸ் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இந்த ஒரு ஈவெண்ட்டுக்கு செம்மையாக வெயிட் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் தளபதி விஜய்க்காக தான். லாஸ்ட் ஈவெண்ட் நம்ம தளபதியோட செம்ம ஸ்பெஷலான மொமெண்ட் இருக்கும். அதனால இது எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனுக்கும் பொறுத்து ஃபேன்ஸ் அங்கே போயிட்டு இருக்காங்க. அண்ட் பேலன்ஸ் இருக்க ரெண்டு சாங்ஸும் அன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க. அனிருத் அவர்கள் செம்ம மொமெண்ட் அங்கே கிரியேட் பண்ண போறாரு. விஜய் கூட ஒர்க் பண்ண எல்லா படத்துலேருந்தும் செம்மையான பாட்டில் லைவா அங்கே பாடி எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் மொமெண்ட்டை கொடுக்க போறாரு. ஜனநாயகன் படம் கண்டென்ட் வைஸ்ல எப்படி இருந்தாலும் பட் நம்ம தளபதி விஜய்க்காக இந்த படத்தை வேற லெவல் பிளாக் பஸ்டர் கொடுப்பாங்க ஃபேன்ஸ் எல்லாரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு மலேசியா போயிட்டாரு அனிருத் அவர்கள். அதை பத்தி உங்க அப்படின்னு நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.